கீவேர்டு தரேன், உனக்கு ஒரு பாஸ்வேர்டு தரேன், உனக்கு உதவி வரும். என்ன உதவி தெரியுமா? நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எதுல இருந்து விடுதலை தர போறா இருப்போம்? தீயில தள்ளுது, தண்ணியில தள்ளுது, எப்ப கொல்லலாம் நினைக்குது. ஸ்தோத்திரம். அந்த பிசாசுனுடைய வல்லமைகளை முறியடிக்கணும். எப்படி முறியடிக்கணும்னு தெரியாது. இதுவரைக்கும் அந்த பிசாசுகளை ஜெயிச்ச வரலாறே கிடையாது. கிறிஸ்து இப்போ வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த கிறிஸ்துவை முகமுகமாய் பார்த்து ஒருத்தன் கேட்கிறான், எனக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலை கிடைத்து விட்டது, ஏன்னா இயேசுவே எனக்கு முன்னாடி இருக்கிறாரு. இப்ப அவர்கிட்டே கேட்போம், எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. அவர் சொல்றாரு, ரொம்ப சிம்பிள், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அதுக்கு அந்த மனுஷன் சொல்ற வார்த்தையை கவனிங்களேன். அந்த மனுஷன் சொல்ற 24 வசனம், உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோ.